அன்னை லோகாம்பாள் அம்மா நம்மளுக்கு நல்லா தெரியும். வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வாழ்க்கை துணை. சுவாமிஜிக்கு இந்த அளவுக்கு ஒரு அருள் துறையில் மேலே வரணும் அப்படின்னா அம்மாவுடைய சப்போர்ட் அதிகமாக இருந்தது. அதே போல் கூடுவாஞ்சேரியில் அந்த காலத்தில் யார் மகரிஷி வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிடாமல் போகக்கூடாது என்பது அம்மாவினுடைய அன்பான ஒரு கட்டளை. நிறைய பேராசிரியர்லாம் போய் சாப்பிட்ருக்காங்க. கடைசி நேரத்தில் அவங்களுக்கு உடம்புக்கு முடியல, படுத்துட்டாங்க. வாய் பேச முடியல. போகிறவங்கள வந்து பார்த்தாக்க அம்மாவோட கை மாத்திரம் இப்படியே அசைஞ்சிருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பிட்டுட்டு போங்க. அந்த அளவுக்கு யார் வந்தாலும் சாப்பிடாம போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்பவே உறுதியாக இருந்தாங்க. அனைவருக்கும் நிறைய கடைசி காலங்களில் நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர்த்த பணம் வாங்கி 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 உதவி செஞ்சுட்டே இருக்கிறாங்க, கடனை வாங்கி வாங்கி. இது மகரிஷிக்கு தெரியாது. கடைசியில் அவர் இறந்த, அம்மா இறந்த பிறகு சுவாமிஜி அங்கே போயிருக்காங்க. எல்லாரும் வந்துட்டாங்க, என்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க, உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லார்ட்டையும் கணக்கு கேட்டு சுவாமிஜி எல்லாருக்கும் பைசல் பண்ணாங்க. அப்போ அந்த அளவுக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நான் கடன்பட்டாலும் பரவாயில்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அன்னதானத்தில் மிக உயர்ந்த நிலையில் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.